திருப்பெண்ணாகடம்னு ஒரு ஊர். அங்க அச்சுத களப்பாளர் மங்களாம்பிகைன்னு ஒரு தம்பதி இருந்தாங்க. அவங்க சிவபெருமான் மேலையும் சிவன் அடியார்கள் மேலையும் அன்பு நிறைஞ்சவங்க. அச்சுத களப்பாளர் நல்ல படிச்சவர், செல்வந்தர். ஆனா அவங்களுக்கு குழந்தைங்க இல்ல. ஒரு நாள் அச்சுத களப்பாளர் திருத்துறையூருக்கு போனார். அவரோட குல குருவான சகலாகம பண்டிதரை தரிசிச்சார். தனக்கு குழந்தைங்க இல்லைங்கிற குறைய அவர்கிட்ட சொன்னார். குறை நீங்க நல்ல வழிகாட்டணும்னு அவரை கும்பிட்டு கேட்டார். சகலாகம பண்டிதர் சாமிய கும்பிட்டார். அவருக்கு சைவ சமய நூலான திருமுறைகள் மேல ரொம்ப நம்பிக்கை. அதுக்கு பூஜை செஞ்சார். அதுக்கு திருக்கயிறு சாத்தினார். கயிறு சாத்துறதுங்கிறது ஏட்டை பிரிச்சு சாமிய கும்பிட்டு ஏட்டோட கயிறு ஏதாவது ஒரு பக்கம் வர்றபடி இழுக்கிறது. அப்படி இழுத்த பக்கத்துல இருக்க பாட்டை படிப்பாங்க. எது வேண்டி அதை செஞ்சாங்களோ அதுக்கு ஆறுதலா அதுக்கு ஒரு வழி பிறக்கிற கருத்துல அந்த பாட்டு அமைஞ்சிருக்கும். அச்சுத கலப்பாளரும் தேவார திருமுறைக்கு முன்னாடி அஷ்டாங்க நமஸ்காரம் செஞ்சார். சிவபெருமான போற்றி கும்பிட்டார். திருமுறையில திருக்கயிறு சாத்தினப்போ திருஞான சம்பந்தர் பாடி அருளின திருவெண்காட்டு பதிகத்துல இருக்கிற ரெண்டாவது பாடல் வந்தது.
பேயடையா பிரிவெய்தும் பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடுள்ள நினை பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடுள்ள நினை வாயினவே வரம் பெறுவர் வாயினவே வரம் பெறுவர் வாயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்டா ஒன்றும் ஐயுற வேண்டா ஒன்றும் வேயனதோளுமை பங்கன் வேயனதோளுமை பங்கன் வெண்காட்டு முக்குள நீர் தோய்வினையாரவர் தம்மை தோயாவான் தீவினையே.
சகலாகம பண்டிதர் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். அந்த பாடலோட பொருளை விளக்கினார். அந்த திருப்பாட்டுல பிள்ளையினோடு உள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்டா ஒன்றும்னு இருக்க வரிகளை கேட்டு அச்சுத கலப்பாளர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். திருவெண்காட்டு ஸ்தலத்தோட சிறப்புகளை எடுத்து சொன்னார் சகலாகம பண்டிதர். அந்த பாட்டுல திருவெண்காட்டு முக்குள நீர்னு ஒரு வரி இருக்கும். அது அந்த ஸ்தலத்துல இருக்கிற சூரிய குலம், சந்திர குலம், அக்னி குலம்ங்கிற 3 தீர்த்தத்தை குறிக்கும். அந்த திருக்குளங்கள்ல முழுகி இறைவனை கும்பிடுற முறையையும் விளக்கி சொன்னார்.
அச்சுத களப்பாளர் தன் மனைவி மங்களாம்பிகையோட திருவெண்காட்டுக்கு போனார். ரெண்டு பேரும் தினம் 3 திருக்குளங்கள்லையும் குளிச்சு இறைவன் ஸ்வேதாரண்யேஸ்வரரையும் இறைவி பிரம்ம வித்யாம்பிகையையும் கும்பிட்டு திருவெண்காட்டு பதிகத்தை ஓதினாங்க. ஒரு நாள் இறைவன் அச்சுத களப்பாளர் கனவுல வந்தார். அன்பனே, உனக்கு இந்த பிறவியில மக்கட்பேறு இல்ல, இருந்தாலும் எனக்கு விருப்பமான தன்னை ஓதுறவங்களுக்கு எல்லா பேறுகளையும் தரக்கூடிய தேவார திருப்பதிகத்தை நம்பி கும்பிட்டு வந்திருக்க. அதனால அத பாடின ஞான சம்பந்தன் மாதிரியே தேவார திருப்பதிகங்களோட மெய்ப்பொருளையும் மெய்நெறியான சைவ சமயத்தை நிறுவவும் விளக்கவும் கூடிய ஒரு நல்ல புதல்வன் உனக்கு தந்தோம்னு திருவாய் மலர்ந்தருளினார். உடனே அச்சுத களப்பாளர் கண்ணு முழிச்சார். மனைவி கிட்ட தான் கண்ட கனவை சொன்னார். இறைவனை போற்றி கும்பிட்டார். கொஞ்ச நாள்ல அவர் மனைவி கருவுற்றாங்க. தென்னாடு செஞ்ச தவ வலிமையால சைவ சமயம் சிறந்து விளங்க அனுகூலமா இருந்த நல்ல வேலையில அவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு ஸ்வேதவன பெருமாள்னு அந்த இறைவன் பேரையே சூட்டினாங்க. குழந்தை சிவபக்தியோட வளர்ந்தது. ஒரு சமயம் திருவெண்ணெய்நல்லூர்ல இருந்து குழந்தையோட மாமா வந்தார். குழந்தைய தன் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் வளர்த்தார். குழந்தைக்கு 2 வயசாச்சு. திருக்கைலையில காவல் பணி செய்யற திருநந்தி தேவர் சீடர் சனத்குமார மாமுனிவர், அவரோட சீடர் சத்தியஞான தரிசினிகள், அவரோட சீடர் பரஞ்சோதியார். ஒரு சமயம் இந்த பரஞ்சோதி மாமுனிவர் பொதிகை மலையில இருக்க அகத்திய மாமுனிவரை பார்க்க ஆகாய மார்க்கமா போயிட்டு இருந்தார். வழியில திருவெண்ணெய்நல்லூர்ல அருள் ஒளி பிழம்பா ஸ்வேதவன பெருமாள் நண்பர்களோட விளையாடிட்டு இருக்கிறத பார்த்தார். உடனே கீழே இறங்கினார். அவருக்கு சிவஞானத்தை உபதேசிச்சு மெய்கண்டார்னு பெயர் சுட்டினார். பரஞ்சோதி முனிவரோட குருவான சத்தியஞான தரிசினிகள்ங்கிற வடமொழி பேரோட தமிழ் அர்த்தம் மெய்கண்டார். திரும்பியும் ஆகாய வழியில போயிட்டார் பரஞ்சோதி முனிவர். அதுக்கப்புறம் நிஷ்டை கைகூடி சிவஞான பொருளை உள்ளத்துல உள்ளபடி உணர்ந்தார். அதை எடுத்துரைக்கிற வகையில சிவஞான போதம்ங்கிற நூலை இயற்றினார். தன்னை நாடி வந்தவங்கள தகுதியானவங்கள தன் சீடர்களா ஏத்துக்கிட்டு அவங்களுக்கு சிவஞானத்தை போதிச்சார். திருத்துறையூர்ல இருந்த குல குருவான சகலாகம பண்டிதர் இவரை பத்தி கேள்விப்பட்டு தன் சீடர்களோட திருவெண்ணெய்நல்லூருக்கு வந்தார். சைவ மக்கள் அவரை எதிர்கொண்டு போய் கும்பிட்டு வரவேற்றாங்க. மெய்கண்டார் வரல. சகலாகம பண்டிதர் அவர் இடம் தேடி போனார். மெய்கண்டார் மாணவர்களுக்கு ஆணவம் மலம் பற்றி விளக்கிட்டு இருந்தார். இவர் போனதுக்கு அப்புறமும் இவரை பார்த்து மெய்கண்டார் ஒன்னும் பேசல. ஆணவம்னா என்ன, அதோட வடிவம் என்னன்னு மெய்கண்டாரை பார்த்து சகலாகம பண்டிதர் கேட்டார். அதுக்கு பதிலா மெய்கண்டார் தன் முன்னாடி நின்ன சகலாகம பண்டிதரை தன் ஆள்காட்டி விரலால சுட்டி காண்பிச்சார். அவரே ஆணவத்தின் வடிவம்னு உணர்த்தினார். தன்னிலை உணர்ந்தார் சகலாகம பண்டிதர். மெய்கண்டார் திருவடிகள்ல விழுந்து கும்பிட்டார். தன்னை அவர் சீடனாய் ஏத்துக்கணும்னு வேண்டினார். அவரோட முதிர்ந்த அறிவை பார்த்து அவருக்கு சிவதீட்சை கொடுத்து அருள்நந்தி சிவாச்சாரியாருங்கிற பேரையும் கொடுத்து தன் சீடனை ஏத்துக்கிட்டார் மெய்கண்டார். அவருக்கு மெய்ப்பொருளை உணர்த்தி தன்னோட 49 சீடர்கள்ல அவரை முதன்மை சீடனா ஆக்கினார். மெய்கண்டார் எழுதின சிவஞான போதத்துக்கு வழி நூலா அருள்நந்தி சிவாச்சாரியார் சிவஞான சித்தியாருங்கிற நூலை எழுதினார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் நிஷ்டையில இருந்த மெய்கண்டார் ஐப்பசி மாசம் சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு சிவபெருமானோட இரண்டரை கலந்தார்.